தட்டு அறுத்துட்டு இருந்த அப்படி. அப்ப தட்டு அறுவடை சீசன்.
கணங்கு புல்லுன்னு சொல்லி ஒன்று இருக்கும் பொலியில. தட்டு அறுத்தாச்சுங்க.
கணாங்கு.
பொலியில கணங்கு புல் இருக்குது, செட்டு போடுறதுக்கு வேணும். அப்புறம் எங்கள் அப்பா இருக்காருங்க. அப்போ எங்கள் அப்பா ஒரே ஒரு வாட்டி தான் வீரப்பன் வந்து பார்த்தாருங்க. எங்கள் அப்பா நடக்க முடியாது,
மேல
அப்ப கொஞ்சம் உடம்பு சரியில்லை படுத்துருந்தாரு.
வேட்டிக்காக வந்து படுத்துட்டு இருந்தார். அப்புறம் வீரப்பன் ஒரே சந்தோஷம் எங்கள் அப்பாவுக்கு வேறு. மீசை வேறு பெருசாக விட்டுட்டாரு, ஒன்றும் சொல்ல முடியாது.
இவங்க அப்பாவும் அதே மாதிரி மேசி விட்டுருப்பாரு.
பெரிய மனுஷன்.
இதே மாதிரி பேச. அப்புறம் ரங்கசாமி ஒரு 4 நாள் இங்கேயே தான் எங்கள் சாலையிலேயே இருந்துட்டு
என்ன பிரச்சனைனால வெளியே வந்தா?
என்ன சேது குளிக்குமே ரங்கசாமிக்கு அதை கொஞ்சம் பிரச்சனை ஆகி போச்சுங்க.
ஆமாங்க, எலியும்
எப்பவுமே ஒரு மோதல் இருக்கும்
ஆமாம்
பூனையுமே தான்.
ரெண்டு பேரும்.
ஆமாம்,
அதே மாதிரி சேத்துக்குழி சொல்றதுக்கு எதிராக தான் செய்வாங்க.
ஆமாங்க,
ரங்கசாமி அப்படி தான் செய்ய எப்படி. அப்புறம் 4 நாளாக வந்து இங்கேயே
துப்பாக்கி இல்லை,
இல்லை துப்பாக்கி
துப்பாக்கி இல்லைங்க. அதுதான் அந்த சமயத்துல வந்து சரி இருந்ததை சேத்துக்குழி பிடுங்கி வச்சுட்டு அப்படியாட்டு இருக்குது.
வாங்கிட்டு அப்படி.
சந்திரன் கிட்ட சொல்லியிருப்பா அப்படியாட்டு இருக்குது. அப்புறம் சரி ஏதோ துப்பாக்கி இருந்தா வேணும் அப்படின்ட்டு சந்திரன் என்னை வந்து பார்த்தா அப்படி ஏதாச்சும் இருக்குமா அப்படி அப்படின்னு. அப்புறம் அந்த சமயத்துல எதுவும் இல்லை, அவங்க
கிடைக்கும்,
அப்போ சந்திரன் அங்கே வெளியே தான் இருக்காங்க.
கேட்குற மாதிரி அதுக்கு வெளியே சந்திரனோட லிங்க்ல இருக்கு அப்படி.
சந்திரன் வெளியே தான் இருக்காங்க. நான் அப்புறம் மறுபடியும் வந்து
அப்புறம் ஒன்றும் கிடைக்கல அப்படின்ட்டு அப்புறம் போயிட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் தான் ஜாயிண்ட் ஆகிருப்பாங்க கொஞ்ச நாள் தனியாக தனி.
யாரு நம்ம சாமிப்ப அப்புறம்
ம், ஃபர்ஸ்ட் லிங்கர் எம்மனாக்கி முடிக்கார்.
கேஎன் சாமி செத்து போயிட்டாங்க. அப்புறம் மூர்த்தி வரலைங்க. இன்னும் 2 பேர் வந்தாங்க. எல்லாம் கூட்டிகிட்டு போய் பேசி அப்புறம் நான் போனேங்க. நானும் போய் எனக்கு கொஞ்சம் மந்திகரி வேறு அந்த அன்னைக்கு.
ம்,
கறி வேணும்.
ஆமாங்க, பேசுறதுக்கு போனது கொண்டு போய் டைரெக்டாக கொண்டு போய் விட முடியாதுங்களே ரங்கசாமி.
ரங்கசாமி சமாதானம் இது பண்ணிட்டு
ரங்கசாமி. ஆனா
சமாதானத்துக்கு
போறோம்.
ஒரு 10 நாளைக்கு மேல இங்கேயே தங்கிடுறான்,
ஒரு 8 நாள் இருக்குங்க.
ஊருக்குள்ளேயே தான் இருக்கான்.
ஆமாங்க, இங்கேயே தாங்க பகல் போகிற இங்கே வேலை செய்ய தூங்கும் போது மட்டும் அந்த பாலி ஆமாம்,
மேலே போயிடுறது
கரண்டிப்பாளி
கரடி பாலி. அது ஒரு பாறை தெரியுது பாருங்க, தண்ணி இருக்கு.
தண்ணி இருக்கு, நல்லா கொஞ்சம் தான் பார்க்கணும்.
சும்மா என்ன ஒரு வரலாங்க.
ஆமாங்க, தென்னை மரம் தெரியுது பாருங்க.
ஆமா,
அங்கேதான் பழைய சாலை இருந்துச்சு நம்மளுது.
அங்கிருந்து போயிடுறது.
அங்கேருந்து அப்படி
பாரதி
பல்ல ஃபாரஸ்ட்.
நைட் அங்கே போய் படுத்துக்குவான்.
நைட்டு அங்கே போய் படுத்துக்குவோம்.
சாப்பாடு எல்லாம் இங்கே தான்
சாப்பாடெல்லாம் புழுதண்ணி சோறு, அப்புறம் தின்னு போட்டு அப்புறம் கொஞ்சம் புழுதண்ணி மட்டும் கொண்டு போய் கேனில் தண்ணி கொண்டு போக மாட்டேன். தண்ணி பாலியில் இருக்குது. ஒரு 8 நாள் இருக்குங்க. 4 5 நாள், அப்புறம் 3 நாள் வந்து அப்புறம் கொஞ்சம் இந்த சுப்பிரமணிய காலேஜ் அப்படியே வண்டி போயிட்டு இருக்குங்க. பஸ் அடிக்க மாட்டாங்க வந்து. டிவி ரோட்டில் தானே, மண் ரோடு தானே.
போயிட்டு இருக்கோம். அப்பப்போ மத்தியானம் சாயங்காலம் போகும்.
ம்,
ஆமாங்க, சாயங்காலம் நேரம் வருவாங்க.
இப்போ அதுக்கு சரி அப்படின்னு போட்டு அப்புறம் பேசி
இது இங்கே வச்சிருக்க சரியா இருக்காது,
சரியாக இருக்காது அப்படின்னு போட்டு மறுபடியும் கொண்டு போய் பேசி.
மீண்டும் உள்ள போறீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சந்திரனோட தான்.
ரெண்டாவது நாள் தான் மறுபடியும் இப்போ முதல் நாள் போகிறோம் பேசுகிறோம், ரெண்டாவது நாள் தான் பேசி சேத்துக்குள்ளேயே ஆகாதுன்ட்டு அப்படி
வேணாம் ரங்கசாமி
ஆகாது அப்படின்ட்டு அப்புறம் பேசுறத இருந்துட்டு சரி என்னமோ தொலைட்டு போ, இருந்தால் உங்களுக்கு தான் பிரச்சனை வரச்சொல் அப்படின்னு அப்புறம் கொண்டு போய் விட்டது.
வர சொல், கூட்டி போயிட்டீங்க. அதுக்கப்புறம் கூட போயிட்டான்.
ஆமாம்,
கூட போய் ரொம்ப நாள் நிக்கல.
ரொம்ப நாள் இல்லைங்க, 97 கடைசி
98ல அடி
98ல எங்க கான்டாக்டுக்கு அப்புறம் வந்து கிழக்க போனீங்க, மறுபடியும் இல்லை.
ஒரு 6 மாதம் தான் இருக்குங்க.
வரல.
2000ங்கிற போது எந்த வருஷங்க அதுன்னு தெரியல கரெக்ட்.
98
98 அதான் அந்த எங்களை லிங்கோட போனது
98 தான். இங்கே மாதேஷ் அங்கே இருக்கும்போது தான்
புளியங்கோமையில தான் நாங்கள்
மாமடு இருக்குல்ல?
ரங்கசாமிக்கு பிறகுதான் மாதேஷ்,
இல்லைங்க, ரங்கசாமிக்கு முன்னாடியே மாதேஷ்,
சாமிக்கு முன்னாடி
முன்னாலேயே மாதேஷ்.
முன்னாடி மாதேஷ்.
அது என்ன பிரச்சனைங்க?
அங்கே ஒரு பிள்ளைகிட்ட லிங்க் வச்சு அவங்க அந்த பிள்ளை.
ஓ, இங்க இருந்து அங்க போயிடுறாங்க
ஆமாங்க, இதுக்கு போயிடுறாங்க மாமடுவுக்கு. அந்த குதிரமடுவு மாமடு
மாமாடு
ராமர் போடி அப்படியே போய்
இருக்குது பாருங்க. அந்த டைமில் அந்த ஏரியா பிள்ளைங்க அவங்க பூரா ஆடு மேய்க்க போவாங்க, ஹில்லுக்கு போவாங்க. அவங்க கொஞ்சம் சாவகாசம் தெரியல மாதேஷ்.
அதான்
மாதேஷ்.
பொண்ணை விரும்பி இது பண்ணிட்டு இருந்து அப்புறம் உங்க அசோக்குமார் தான் இது பிடிச்சி
அதான் செம்பா இருக்காங்களா அக்கா உள்ளைய.
ஆமா, செம்பா சொந்தக்காரர் தான்.
சொந்தம்
ஆமாம், அக்கா உள்ளேன்னு தான் நினைக்கிறேன்.
சோழகர் சோழகர் முத்துராயனோட
இல்லை, செம்பானோட சொந்தம் தான்.
ஆமா, இவங்க தான்
ம்,
அங்கேயே வச்சு முடிச்சிடறாங்க.
ஆமாங்க, அவனே கழுத்துட்டு தான்.
மாதேஷ் இங்கே புளியங்கொம்பையிலேயே முடிச்சிடறான்.
ஆமாங்க,
அது தேவையில்லாத சவகாசம் தான்.
ஆமா, பெண் சாகவாசம் தாங்க.
தேவையில்லாத சாவகாசம்.
இல்லை, இங்க இருக்கும்போது ஒழுங்கா தானே இருந்திருப்பான்.
இவதே மாது
இல்லை, இந்த பக்கம் இருக்கும்போது கொஞ்சம் கரெக்டாக இருந்தாங்க. அந்த மாமாடு போகும்போது அது ஏரியா ஜாஸ்திங்களா, பொருள் ஆடு மாடு மேய்க்க போகிறாங்க. அந்த பிள்ளைங்க கொஞ்சம் சரியில்லை.
ஆடு மாடு சுண்டக்காய் பொறிக்கிறதுக்கு அது ஏற்கனவே கல்யாணம் பண்ணி கொடுத்து பொழைக்காம இருந்த பிள்ளைங்க அப்படின்னு.
நெல்லிக்காய்க்கு சேமாத்து பிள்ளைக்கு
நெல்லிக்காய் மெயினாக அப்போ வந்து சுண்டைக்காய் அதிகமாக இருக்கும், சுண்டைக்காய் பச்சை.
பொம்பளை எல்லாம் அதிகம் போவாங்க,
அப்புறம் உள்ளதானுங்க. இப்போ இதுலயே இந்த இதுலயே போனால் அந்தெல்லாம் குதிரை மாடு மாமாடு வருது. அப்புறம் அது வரைக்கும் போவாங்க.
அவங்க முடிப்பு விட்டாங்க, நீ ஆகாது, தகவல் தெரிஞ்சு போச்சுங்க.
அப்புறம் இது பண்ணிட்டு
ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் போய் பார்த்தாக்க அவங்ககிட்ட சொல்கிற மாதிரி பிரச்சனை இல்லை. அது ஒரே போய் பார்க்குது. அவங்க சொல்லுவாங்கல்ல இவன் சரியில்லை அப்படின்னு
கூட்டம் கூட்டம் வந்துடுறான், பிரிஞ்சு வந்துடுறான்,
ஆமாங்க, பிரிஞ்சு அவன் ஒரு நாட்டு துப்பாக்கி மட்டும் ஒன்று எடுத்துட்டு அதை மட்டும் கொடுத்துட்டு இதை தாட்டி விட்டுறாங்க பண்ணிக்க.
பிரிஞ்சு வந்துடுறாங்க. நீ எங்கே வேணும் பண்ணிக்க நீ
அப்புறம் அவன் அங்கேயே அப்புறம் மான்கை அடிச்சு அந்த கறி கொண்டு வந்து அப்படியே வெளியே வித்துட்டு அப்படியே இது பண்ணிட்டு இருக்கையில ஸ்கெட்ச் போட்டுட்டாங்க, போட்டு முடிச்சிடறாங்க.
ஸ்கெட்ச் போட்டு முடிச்சிடறான். இங்க நம்ம தோட்டத்துக்கு பக்கத்துல யானை கொம்பு இங்கே வச்சிருந்த இடத்துல ஒரு நாள் இங்கே வர்றதா இருந்தார் வீரப்பன். அப்ப ஏதோ ஒரு
அவங்க அடிக்க வந்துட்டே தானே இருந்தாங்க.
வந்துட்டே தான் இருந்தாங்க.
வந்துட்டே தான் இருந்தாங்க.
ஆமா, நாங்களும் அவரை தேடியே போகல, அவரை இங்கேயே தோட்டத்துக்கே தேடிட்டு
ஆனை கொம்பு வேற அந்த இதில் இருக்குது, இப்படித்தான் உட்காந்து பேசிட்டு இருக்கிறோம்.
பாருங்க. இப்ப நான் உட்காந்துருக்குது இது வந்து உட்காந்து பேசுற இடம். இது வந்து கல்லுக்கட்டு, இதுக்கு இந்த கரும்பு காடு, குட்டை வயல்,
நல்லா 100 அடி தூரம் தான்
வயல்ல எல்லாம் 100 அடிக்குள்ளேயே தாங்க.
அவங்க மேலேருந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க, நம்மளை வந்து பார்க்குறதும் இங்கே தான், ஆனை கொம்பு இங்கே தான் இருக்குது.
ஆனா இந்த யானை கொம்பு வராத இருந்து இன்னும் கொஞ்ச நாள் லிங்க் இருந்திருக்கும்.
தொடர்பு போயிட்டே இருந்திருக்கு.
கொம்பு வந்து அதான் மாட்டிடுச்சு,
கொம்பு வராமல் இருந்திருந்தா அப்படியே நீடிச்சிருக்கும்.
அப்படியே இதா இருக்கு. அந்த கொம்பு வந்து அது விற்க தெரியாம பேச அப்புறம் அப்படியே கொஞ்சம் பணம் வர்றதுக்கு முன்னாடி ஆட்டம்.
எல்லாத்துக்குமே கலந்துருச்சு.
இத்தனைக்கு 15-20,000 ரூபாய்க்கு கடனா தான் வாங்கி கொடுத்த வீரப்பனுக்கு, அது காசும் கூட வாங்கல.
நான் புது கார் எடுக்கிறேன், 100 ரூபா நகை எடுக்கிறேன், கொம்பே விற்கலைங்க. அதில் ஒரு பார்ட்டி நான் புது கார் என்ன வேலைன்னு சொல்லாங்க, என்கிட்ட வந்துங்க, நீ எப்படி புது கார் எடுக்கிற அப்படின்னு. இல்லை அதெல்லாம் வேண்டாம்
இதெல்லாம் அப்புறம் சரக்கு அடிச்சுட்டு அப்புறம் பார்ல இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தா அப்புறம் வெளியே போக
அப்புறம் தான் நான் சொன்னேன். ஏன்னா கடைசியாக தான் என்கிட்ட சொல்லி விடுறாங்க, என்னை வர சொல்லுன்னு சொல்லி இவங்க சொல்லி விடுறாங்க அவங்ககிட்ட. என்னப்பா இந்த மாதிரி புது கார் எடுக்கிறேன் நகை எடுக்கிறேன்னு சொல்கிறேன், இந்த மாதிரி ஆடம்பரமாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சந்திரங்கிட்ட. அப்புறம் ஆமாங்க தகவல் சொல்லிட்டு சரி சரி பார்க்கல இருப்பேன் நாளைக்கு ஒரு நாள்.
தகவல் வருது, அதுக்குள்ள மாட்டிடுது.
ரெண்டாவது நாள் முடிஞ்சது.
அதுக்குள்ள அப்புறம்
எத்தனையோ பேர் வீரப்பனை எல்லாம் பார்த்துருப்பாங்க, நானும் பார்த்துருக்குங்க. வீரப்பனுக்கு சேத்துக்குழிக்கு முத்தம் கொடுத்து நான் ஒரு நாள் தான் இருப்பேங்க, அன்பு முத்தம்.
மேலே காட்டுக்குள்ள
போய் பார்த்துட்டு வரும்போது மறுபடியும் நான் ரிட்டர்ன் வரும்போது ஒரு முத்தம் கொடுத்துட்டு ரெண்டு பேருக்கு அவங்களும் நம்மளுக்கு முத்தம் கொடுப்பாங்க.
இந்த டஸ்கில் செஞ்ச தான் மோதிரம் கூட கொடுத்துருந்தா அப்படி ஆளு எங்கேயோ போட்டு கொடுத்து எங்கேயோ போட்டு அப்படி
கொடுத்தாங்க.
பயத்துல எல்லாம் தூக்கி விட்டீங்களா?
என்ன ஆனை கொம்பை நீ வச்சுட்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் நம்மளை தூக்கி போட்டேன்னு.
அது பிரச்சனை ஆகிற போது அப்புறம் அதை வச்சிருக்க முடியுங்களா?
ஆனா சேத்துக்குள்ளே செஞ்சுட்டே இருப்பாப்புல.
ஆமாங்க, சேத்துக்குழி அதை
ஆமாம்,
பட்டனு டாலர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நகை கடைக்காரங்க கூட அந்த மாதிரி செய்ய முடியாது.
பட்டன் பூரா அதுலதான். ம்
அருமையாக செய்வார்.
நகை கடைக்காரன் தான் செய்கூலி சேதாரம் சொல்லுவான்.
ம்
யானை தந்திலேயே செய்வார்.
டாலர்லாம் பார்த்தா அப்படியே பயங்கரமாக இருக்குது. இந்த இது நீங்கள் பார்த்துருப்பீங்களா? அப்புறம் பட்டனு
இப்படி வளைச்சி போட்டிருப்பாங்க.
ம்
அந்த புலி நகை மாதிரி பெருசா ஒரு வளைச்சு
எங்கே பட்டன்
புரியுது.
போடுறது.
அப்படின்னு போட்டிருப்பாங்க, விரல பார்த்தா போட்டிருப்பாங்க.
மோதிரம் ஏதோ ஒரு வகை கிடைக்குங்க.
அப்பதாங்க அந்த அந்த சீசனு தான் இந்த கஜிமுத்து கஜிமுத்துன்னு ரொம்ப இதா இருக்கும் யானை.
ஆமா, அது என்னங்க
அதுக்கு அதை கேட்டேங்க வீரப்பங்கிட்ட. அங்க புளியங்கோம்பி அதுதான் பிசினஸ் பூரா கஜிமுத்து
புளியங்காம்பா செட்டு சொல்லிட்டாங்க, அவங்க ஒன்றை போட்டாங்க.
இன்னும் நடந்துட்டு இருக்கு?
இன்னும் நடந்துட்டு இருக்குங்க. அப்புறம் கேட்டேங்க, அது வீரப்பங்கிட்டே கேட்டோம், ஏப்பா நான் என்ற வாழ்க்கையில அடிக்காத யானையா அந்த மாதிரி ஒண்ணுமே கிடையாது, சும்மா பொய்யா பேசிட்டு திரியிறாங்கப்பா அப்படின்னு.
சரிங்க,
அது இந்த கஜிமுத்து
98 நினைக்கிறேங்க.
98.
ஆமாம், 98ல் மாமடகுல சரியான சைஸுங்க வயசானது. அப்பதான் நானே அந்த சாமி இப்போ அந்த பெரிய பெரிய சாமி 3 பேரும் போகிறோம்.
எந்த பெரிய சாமி? புளியங்கொம்பு.
எங்கள் அண்ணன் செத்து போயிடுவாங்க, என்னமே செத்து போயிட்டான்ல.
ம். ஆனா
பெரிய சாமி. ஆமாம்.
அவன் பெரிய
இவ ம்
மாலையம்மன் கோயில்.
கெமனாக்கி மலை சாமி இப்ப
ம்.
ஆமாம், கெமனாக்கி சாமி இப்போ நான் பையன் ஆமாம் சாமி சாமான் சோறு சரியான ஜவான் ஒன்று மண்டி போட்டு கிடக்குது, மண்டையில் நடு மண்டையில் வெட்டி கிடக்குது.
சாமான்னா சொன்னா தான் தெரியுங்க. சாமி பேரு சாமி இப்ப சாமா சாமான்னு கூப்பிடுவோம்.
அப்புறம் நமக்கே பார்க்கணும் ரொம்ப இதாகி போச்சு. அப்புறம் போனோன்னு என்ன ஏதுன்னு கேட்க முடியாது, எங்கேயோ அடிபட்டு செத்து போச்சு. நாம அப்புறம் சைஸாக கேட்டேன் ஒருத்தன் ரங்கசாமி கேட்டேன். அப்புறம் ரங்கசாமி இருக்காங்க, எதுக்கு நான் இப்படி அடிச்சு கிடக்குது அப்படின்னு.
ம். ம்.
காய்ச்ச முத்து காய்ச்ச முத்துன்னு சொன்னாங்க, போட்டு பார்த்தா ஒன்றுமே இல்லை.
அது நம்பி யானை அடிச்சிருக்காங்க.
ஆமாம்,
புளியங்காமக்காரன் ஒன்றும் விட மாட்டாங்க, அது இருக்கு இது இருக்குன்ட்டு அதை சொல்லி புளியங்காமக்காரங்க நாங்கள் AK-47 வாங்கி தரோம்னு கூட சீட்டிங் போட்டிருக்காங்க. வீரப்பங்கிட்டையும் சீட்டிங் போட்டாளு புளியங்காம்பு.
ம்
அந்த அளவுக்கு தெளிவான
ஆமா, இன்னும் டேலண்டான ஆளுங்க.
இல்லாத ஆளு.
எனக்கு அங்கிள் இங்க இருக்குது இங்க இல்லை இங்க இருக்குதுன்னு சொல்லி போட்டு ஒரு 2 லட்சம் 2.5 லட்சம் வாங்கிட்டு போனேன்.
ஆட்டை போட்டாங்க.
ஆட்டை போட்டேன். அப்புறம் நம்மளுக்கு தான் அம்மா நம்ம தலைவருக்கு தான் அப்புறம் துப்பாக்கின்னு உசுராச்சு.
என்ன அந்த எல்லாத்தையும் விட்டுருவார், எங்க கிளம்பினாலும் வந்துருவார்.
ஆமாம்,
ஆமாம்,
எங்களோட கான்டாக்ட் வைக்கல எனக்கு முஸ்லீம் பையன் ஒருத்த செப்பல் கடை வச்சிருந்தா அப்படி அங்கிட்ட கேட்டேன்.
பாபா
இங்கே எல்லாம் காஜா இப்போ மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற அப்படி இந்த மாதிரி துப்பாக்கி அடிக்கணும் AK-47 இங்கெல்லாம் முடியாது, கீழக்கரை தான் போகணும் அப்படின்னா. அப்புறம் வந்து சொன்னேன், சரி பார்த்துக்கலாமாப்பா பார்க்கலாம்.
ஓ, அதுக்கும் முயற்சி பண்ணியிருக்காரு.
ஆமாம், துப்பாக்கின்னு உசுறு இல்லை, அது AK-47.
அந்த காலகட்டத்தில் தான்
அப்புறம் அவங்க சொன்னது வந்து கீழக்கரை தான் போகணும், ஏன்னா ஸ்மக்லிங் குட்ஸ் எல்லாம் அங்கே தான் வரும் அப்படின்னு.
இலங்கையினுடைய நேரடி தொடர்புள்ள பகுதி
அங்கே போனால் கிடைக்கி வாங்கலாம், பிரச்சனை இல்லைன்னா அங்கே தான் போய் வாங்கணும் அப்படின்னாங்க. அப்புறம் இங்கே வந்து சொன்னேன். அப்புறம் அந்த கான்டாக்ட்ல கீழே அப்புறம் பூரா விகேசி ஸ்லிப்பரு, அப்புறம் belt, leather belt, full and full leather.
அத்தனை கஷ்டம்.
இவங்க பயன்படுத்துறதுக்கு
ஆமாம், விகேசி ஆளுக்கு ஒரு சோடி எல்லாத்துக்குமே.
வந்துருச்சு.
அதுதாங்க திக்னஸாக இருக்குது, நல்லா இருக்கு, கெட்டியாக இருக்குது.
கெட்டியா இருக்கு காட்டுக்குள்ள நடக்கிறது.
முள்ளு பிடிச்சவங்க கூட வலிக்கிட்டு தான் பிடிக்காது.
இங்கே சாத்தல் கோம்பையில் இருக்கும்போது தானுங்க அன்பு தானே.
அந்தியூர்காரர்
அன்புராஜ், அப்பர்சாமி, தங்கராஜ் 3 பேர்
இவங்க 3 பேர் இங்கிருந்து வெளியே வர்றாங்க. வெளியே.
சரண்டர் ஆகிறதுக்கு போறாங்க.
ஆமாங்க, கரண்ட்.
அப்ப சந்திரன் கூட தான் அனுப்பி விடுறாரு.
ஆமாங்க, அப்போல்லாம் சந்திர வெளியே தாங்க.
சந்திரன் கூட தான் அனுப்பி வெளியுலக தொடர்புல வந்து போயிட்டு தான் இருக்காரு. சந்திரன் சாமி பூசாரி நிறைய இந்த மாய மந்திர வேலையெல்லாம் பண்ணுவாரா
இந்த மாத்திரை தெரியுங்க, இந்த இது ஏதாச்சும் காய்ச்சலுக்கா, கைகால் நோய், இந்த மாதிரி நிறைய அது நல்லா கேட்குங்க.
மாந்திரிகம், என்ன மாந்திரிகம்
ஓரளவுக்கு விஷயம் தெரியும் கொண்டு வரல.
பெருசாக தெரியுதோ இல்லையோ ஓரளவுக்கு தெரியும்.
இதை விட சின்ராஜுக்கு நல்லா தெரியுங்க.
அந்த
இப்போ இருக்கிறாங்க உயிரோடு இருக்காருங்களா,
சந்திரன் அண்ணன்? அவருக்கு தெரியும்.
அவருக்கு வந்து அந்த அமாவாசையானாக்க இதாகிக்கும்.
கொஞ்சம் மைண்டை
அதெல்லாம் விட்டங்காட்டிக்கிட்டா அந்த ஆள் கொஞ்சம் இப்போ நல்லா இருக்கிறாங்க.
சந்தன் இருக்கையிலேயே சொல்லியிருக்க அப்படிங்க. எங்கள் அண்ணன் கொண்டு போய் ஆற்றுல மொட்டை அடிச்சு இது பண்ணிட்டு எல்லாம் புக்குக்கு படிச்சது கிடிச்சதெல்லாம் விட்டு போட்டு வந்தேன் அப்படின்னு.
ஓ, ரொம்ப பாதிப்பு அதிகமான இதெல்லாம் விட்டுறாரு.
அப்பவே சொல்லியிருக்காரு. இப்போ அது ஒரு அதுலயே மூழ்கி கிடந்த அப்புறம் என்ன ஒண்ணுங்க, அதே இது பண்ணிட்டு இருந்தா. ஆனால் சந்திரன் ஒரு சில பாடமெல்லாம் அந்த மாட்டுக்கு இந்த வாலியெல்லாம் செப்டிக் ஆயிடுது. சந்திரன் அந்த புழு மாதிரி வச்சு வாலில் சந்திரன்கிட்ட சொன்னா போதும்.
ஆமா, பால்ல தலைகளை கொடுப்பாரா இல்ல
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்க போங்க கொட்டி போயிரு, அதே மாதிரி கொட்டி போயிரு அந்த அளவுக்கு.
அங்க சொல்லிட்டு இருந்தா போதும்,
ஆமாம், சந்திரன்கிட்ட போய் இந்த மாதிரி என் மாட்டில் இந்த மாதிரி இருக்குது, புண்ணு ஆயிடுது வாலில், ஏன்னா அது நக்க முடியாத பகுதி பின்னாடி வாலில் அந்த தொடை
மீதி எல்லாத்தையும் நாடு நக்கி ஆத்திரும்,
இதாயிடுது அப்படின்னு சொல்லிட்டு வந்தான். அங்கேயே அந்த பாடமாட்டி சொல்லி விட்டு நீங்கள் போங்க எல்லாம் கொட்டி போயிடும், அதே மாதிரி கொட்டி போயிடும்.
பூச்சி புழுவெல்லாம் போயிடும்,
ஆமாம், அதில் இருக்கிற புழு கிழு எல்லாம் கொட்டி போயிடும். அதாயிடும். அப்புறம் சாம்பல் மட்டும் கொடுத்து அதை கொண்டு வந்து போட்டால் போதும், வேற ஒன்றும் தேவையில்லை.
வேற ஒன்றும் தேவையில்லை.
மாந்திரி ஓரளவுக்கு தெரியும் ஏன் பண்ணிட்டு இருக்கு.
ஏதோ பண்ணிட்டு இருக்கான். அதுலதான் அவங்களுக்கு தொடர்பு, பெரிய தொடர்பு ஏற்பட்டுருது.
அப்புறம் துப்பாக்கி கேட்டுவாங்க.
துப்பாக்கி கட்டு
துப்பாக்கி கேட்டுன்னா அடி ஃபயரிங் பண்ணால் ஃபயர் ஆகு, ஆனால் தோட்டம் மேலே பாயாது,
ஆள் மேல அடிக்காது,
ஆள் மேலே அடிக்காது.
சக்கரை போகிற மாதிரி
அந்த மாதிரி செய்வாங்க.
ஆமாம், அதுக்கு முறிவாடு இருக்குது.
சந்திரம் செய்வாங்க அந்த வேலையில.
அது குறிப்பிட்ட டைம் தான், அதுக்குள்ளே நம்ம இது பண்ணிட்டு போயிட கிடக்கும்.
அதெல்லாம் செய்வாங்க. குறிப்பிட்ட டைம் புளியவே கட்டலாங்க, புளியும் கட்டலாம் நிறையும் கட்டலாம். ஆனால் அந்த டைம் தான், டைமுக்குள்ளே அவுத்து இது பண்ணிடுவோம்.
டைமுக்குள்ள
உரு உரு போட்டு இது பண்ணுவோம். முன்னையெல்லாம் ஆடு காணும் சோழகர் அதில் நல்லா இருக்கும். நல்லா இது பண்ணுவாங்க. ஆடு மேய்ச்சிட்டு கீழே ஆடு காணாமல் போயிட்டான் இது பண்ணிடுவாங்க. நரி வந்து பிடிக்கிறதுக்கு இல்லாமல் இது பண்ணிடுவாங்க. அந்த ஆட்டை ஓட்டிட்டு வந்தோடனே மறுபடியும் அந்த உருவு போட்டு அதை இது பண்ணி விட்டுருவாங்க, கட்டை அவுத்து விட்டுருவாங்க.
காட்டுக்குள்ள போனா புலி கட்டிருந்து மாட்டை
ஆமாம், ஆடு இப்போ ஒரு பட்டி ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறேங்க, ஒரு 4-5 இப்படி தப்பிச்சிருது.
ஆடு மாடு
அது புலிகிட்டயோ சிறுத்தைக்கிட்டயோ மாட்டக்கூடாது அப்படின்னு அந்த புலி வாய் கட்டிடுவாங்க. புலியோ சிறுத்தையோ ஆட்டை பாக்கு எல்லாம் பண்ண ஆனால் கடிக்க முடியாது.
அந்த மாதிரி பாதுகாப்பு
அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு.
அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க
அதெல்லாம் செய்வாங்க. இவங்க செய்கிறாங்களே இல்லை, முன்ன இருந்த இது செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்க இதில் மிகுந்த நம்பிக்கை இருந்தது.
பழைய ஆளுங்க. வீரப்பன்
துப்பாக்கி கட்டில் வந்து இது ரொம்ப அது ஒன்று.
இல்ல, அவரு சொல்லியிருக்காரு, வீரப்பன் சொல்லியிருக்காரு, அந்த பகுதியில் சில இடங்கள்ல அந்த மாதிரி நடந்திருக்குன்னு.
ம் ம்
இங்க அந்த மாதிரி எதுவும் நடந்திருக்கா?
இங்கே அந்த மாதிரி ஃபயரிங் எதுவும் நடந்ததில்லை.
நடந்ததில்லை.
ம் இந்த போட்டி தாங்க, அதுதாங்க அந்த அந்த மாதிரி ட்ரைப்ஸ் அந்த வேலையை நிறைய பண்ணுவாங்க. ஒரு ஏரியாக்குள்ளேருந்து ஒரு ஏரியாக்குள்ளேருந்து வேட்டையாடுறாங்கன்னா வந்து இதை அடிச்சுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கோசரம் இது இந்த மாதிரி பண்ணுவாங்க.
நம்ம ஏரியாவில் வந்து வேட்டையாடக்கூடாதுன்னா
வேட்டையாடுறாங்கன்னா எங்கேயோ இருந்து வந்துட்டு அப்படிங்கிற மாதிரி அந்த இது.
எங்கே இருந்து இங்கே வேட்டையாட நாமளே சொல்லுவோம், எங்கே வரைக்கும் வந்துருக்கியா, அந்த மாதிரி ஒரு போட்டி தானே.
ம் ம்
தொழில்முறை
ஆமாம்.
தொழில் முறை.
இது மாதிரி ஆரம்பத்துலேருந்து எல்லா போலீஸ் இருந்திருந்தா வீரப்பனும் இந்த மாதிரி வந்திருக்க மாட்டார். நாடு நம்ம மாநிலத்துக்கு செலவும் இந்த அளவுக்கு ஆயிருக்காது,
இழப்பும் இருக்காது.
இத்தனை உயிரிழப்பும் இருந்திருக்காது. இந்த மாதிரி ஒரு அதிகாரி மாதிரி ஒரு போலீஸ் ஆரம்பத்துலேருந்து ஒரு டிபார்ட்மெண்ட் இருந்திருந்தா இவ்வளவு வீரப்பன் ஒரு பேரும் இல்லை, வீரப்பனுங்கிற ஒரு சப்ஜெக்டே இருந்திருக்காதுங்க.
சரண்டர் ஆகிறதுக்கும் கூட வாய்ப்பு ஏற்படுத்தி இருக்கலாம்.
அவர் பாட்டுக்கு அவர் தோட்டத்தோட இருந்திருப்பார்.
அது கீழே இருந்த அதிகாரிகள் மாதிரியே தலைமையில் இருக்கணும், அதான் பிரச்சனை.
ம்.
ஒரு நல்ல அதிகாரி இந்த மாதிரி வேறு எத்தனையோ முறை 6 முறை நானெல்லாம் போயிருக்குங்க. ஏண்டான்னு கூட கேட்டுக்குவாங்க, ஏப்பான்னு தான் கேட்பார்.
ஹுசைன்,
ஆமாம், அந்த மாதிரி ஆரம்பத்தில் இருந்த போலீஸ் தான் இருந்திருந்தா வீரப்பன் ஒரு வெளியும் தெரிஞ்சிருக்காது, உயிர் இவ்வளோ போயிருக்காது, நம்ம மாநிலத்துக்கு இவ்வளோ செலவாயிருக்காது, 2 மாநிலத்துக்கும் போயிருக்கு, எவ்வளோ எப்படி இருந்திருக்குங்க. ஒரு மாதிரி ஒரு அதிகாரி இருந்தா நீங்களே யோசனை பண்ணி பாருங்க.
உங்க வீட்டில இருந்தெல்லாம் சாப்பாடு கொடுத்துருக்கீங்களா?
கொடுத்துருக்குங்க.
முதல்ல உங்க முன்னால உங்களை எல்லாம் சாப்பிட சொல்லுவாரா இல்லை எடுத்துட்டு போயிடுவாங்களா?
எல்லாருமே சாப்பிடுவாங்க. அவர் அப்போ சாப்பிட மாட்டார், கடைசியாக தான் அப்புறம் ஒரு 4 5வது மீட்டிங்கில் தான் சாப்பிடுவார், சாப்பிட்டார்.
ஓ, அது வரைக்கும்
ஆமாம், ரங்கசாமி சாப்பிடுவான். அப்புறம் அந்த அன்பு, அந்த சின்ன பசங்க ஒரு 4-5 பேர் இருந்தாங்களா அவங்க.
தங்கராஜ் இவங்கெல்லாம்
ஆமாம், இவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. அது ஒரு மொக்கை அந்த மேலே.
அங்கே கொண்டு போய் கொடுத்துருவீங்க.
ஆமாம்,
இட்லி எல்லாம் சுட்டு கொடுத்துருக்கீங்க.
எல்லாம் சாப்பிடுவாங்க. சாப்பிடுவாங்க. கடைசியாக தான் சாப்பிட்டார்.
வீரப்பன் சாப்பிடுவார்.
ஆமாம்,
அதே மாதிரி இந்த மாடு மேலே கொண்டு போய் பால் கறந்துன்னு சொன்னீங்களா, அது எதுக்காக?
அதான் வயிற்றால போயிட்டு இருக்குதுங்களா அவருக்கு.
வீரப்பனுக்கு
ஆமாம், காரம் ஜாஸ்தி.
நீங்க கொடுத்த சாப்பாடு காரம் ஜாஸ்தியா இல்லை
இல்லை, நான் ரங்கசாமி செஞ்சது மாட்டேன், அது மானு கறியில் வந்து காரம் ஜாஸ்தியாக போச்சு.
அவங்க ரங்கசாமி செஞ்சது.
சாப்பிட்டதுல வயிற்றால போயிட்டு
ஆமாம், 2-3 நாள் வயிற்றால நிற்கல. பால், தயிர், குளுக்கோஸ், அது இதுன்னு குளுக்கோஸ் போடுறோங்க. இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்து ஒன்றும் ரெடி ஆகலை. அப்புறம் தயிர் இருந்தால் நல்லா இருக்கும், மோர் இருந்தால் நல்லா இருக்குன்ட்டு இருந்தார். லிட்டரு கணக்கில் மோர் சும்மா குடிச்சா 1 லிட்டரு ஒரே மட்டும் குடிக்கிறார். அப்புறம் வந்து கொண்டு போய் வந்து மாடு கொண்டு போனது.
இங்க இருந்த ஆளுது
ம்.
புருஷன் மட்டும் 2 பேர் தான். மாட்டை கொண்டு போய் அங்கேயே கட்டிட்டு அங்கேயே பால் கறந்து ஊற்றிட்டு அவங்க கூடவே ஒரு 10-20 நாள் அதுக்கு அங்கேயே இருந்துட்டாங்க.
ஐக்கியமாயிட்டாங்க.
கடைசியில் யார் சிக்கினாங்கன்னா சந்திரன் அவ்வளோ இதாகலைங்களா, கிருஷ்ணசாமி மேட்டர்
கிருஷ்ணசாமி மேட்ரு வைக்கல.
சிக்கலாயிட்டுது.
சிக்கலாயிருச்சு. அந்த சாமி இப்போ சிக்கிட்டான். அப்புறம் இந்த மாடு கொண்டு போய் கட்டினாலும் வெளியே வந்து என்னாச்சு, ஊரை விட்டு போனோம் தான் அன்னைக்கு
போலீஸ் கையில் சிக்கலை.
இவங்க விசாரணை கூப்பிடுறாங்க, எப்படி தெரிஞ்சு போச்சு,
தெரிஞ்சு போச்சு.
மாடெல்லாம் கொண்டு போய் பால் கறந்து
மாடெல்லாம் கொண்டு போனாங்க இது பண்ண அப்படிங்கிற போது பார்ட்டி வந்து கூப்பிடுறாங்க, நீ அங்கே வந்து விசாரணைக்கு வா அப்படிங்கிற போது ஒரு வயசான அப்போ 60 வருஷம் இருக்கும்.
போயிட்டு அங்கே போயிட்டு வந்துட்டு அப்படி மறுநாள் வாங்க சொல்லும்போது ஆள் பார்த்துட்டு அப்படி ஆள் கிளம்புனது தான்.
மாட்டை பிடிச்சி கிளம்பிட்டார்.
மாடு என்ன பண்ணாங்கன்னு தெரியலைங்க.
மாடு வித்தாங்களா என்ன பண்ணாங்க தெரியும்.
அப்புறமேட்டு 2 பேரும் கிளம்பிட்டாங்கண்ணே,
ம்.
2 பேர் கிளம்பிட்டாங்க.
கண்டே பிடிக்க முடியல.
கண்ணுக்கும் கூட இதுக்கு சிக்கல.
எந்த ஊருக்காரரு?
இப்போ வரைக்கும்
இங்கே பூர்வீகம் வந்து கமநாயக்கம்பட்டிங்க, இங்க வந்து கொத்தகை தோட்டம் ஓட்டிட்டு இருந்தேன் அப்படின்னு
இதே ஊருதாங்க, பூர்வீகம் வந்து கேஎன் பாளையம்.
கிளம்பிட்டாங்க.
கிளம்பிட்டாங்க.
உயிரோடு இருக்காங்களோ இல்லையானு கூட தெரியாது.
இது இறந்துருப்பா அப்படிங்க, வயசு அப்போ 60 பக்கமா இருக்கும்.
நல்லா மூங்கெல்லாம் மூங்களுக்கு போவோம்.
2000ல இப்போ 20 25 வருஷம். ம்.
அப்படி அதே தொழில்.
உள்ள தேன்லாம் இருக்கும்,
ம்.
அவங்களாம் எடுப்பாங்களா?
சந்திரன் நல்லா இது பண்ணுவார்.
சந்திரன்
சந்திரன் நல்லா பண்ணுவாங்க.
எல்லா நாளுங்க
சேத்துக்குழி நல்லா எடுப்பா அப்படி.
தேன் எடுக்கிறது உங்களுக்கு எடுத்து கொடுத்துருங்க.
ஏன் ஓட்டிகிட்டே இருக்கு.
அதுலேயும் வந்துங்க அந்த மலந்தேனில் 2 வெரைட்டியாக இருக்குது. சந்திரனே சொல்லியிருக்கேன் அப்படி. அந்த செவையன்னு ஒரு பூச்சி இருக்குது, அது வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக தாக்குமா, அதை கை வைக்க மாட்டாங்க. அதை இது பண்ணுறது வந்து நைட்டில் மட்டும்தான் இது பண்ணுவாங்க.
ரெண்டு ரகம்.
அப்புறம் இன்னும் மலந்தேன் வந்து இன்னொரு இது வந்து பகல்லையே புகை போட்டு இது பண்ணுவாங்க. மெயின் வந்து தேன் அழிக்கிறதுக்கு நைட்டு தான்.
தலையை என்னமோ தலையை பறிச்சு ஊதுறாங்க, அப்படியே பூச்சி ஓடிட்டு இருக்குதுங்க.
பயந்து வருது.
ஆமாம்,
போக தலை இதனால அந்த ஸ்மெல்லுக்கு அந்த ஓடுற அந்த ஒரு மாதிரி நெடி அடிக்கிறதுனால அது.
புகை போகிறதில்ல மெயினாக.
அதான் ஏதோ தலையை கசக்கி கையில தேய்ச்சிட்டு தான்
ம் ம்
தலையை கசக்கி தேய்ச்சிட்டு ஊதுறாங்க. உடம்பு இங்கே கைகளை தேய்ச்சிக்கிறாங்க. ஊதுனாக்கா அந்த மலந்தேன் கூட சேத்துக்குள்ளே அருமையாக அழிப்பு. அப்படி அந்த இந்த நகமரத்துவத்துக்கு வேறு அந்த பாறை, அந்த போனுக்கு அந்த இன்னொரு அடுக்கு இருக்குது.
ம் ம் ம்
அதில் மட்டும் ஒரு 5-6 கூட அடிச்சுட்டு அப்படி
ஒரே டைம்.
ஒரே டைம்.
வீரப்பன் இருந்த வரைக்கும் இந்த காடுகள் எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்கு?
வீரப்பன் இருந்த வரைக்கும் காடு கொஞ்சம் நல்லா சேஃப்டியாக இருந்துச்சுங்க. இன்னைக்கு என்ன கொள்ளை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது.
டிபார்ட்மெண்ட்
டிபார்ட்மெண்ட்டே கொள்ளையடிங்க. வீரப்பன் இருக்கும்போதெல்லாம் டிபார்ட்மெண்ட் கொள்ளையடிக்கலைங்களே.
பையன் உள்ள போக மாட்டாங்க.
யாரும் வந்ததில்லை. இன்னைக்கு அவங்க கிடக்கிற
இங்கே ஒரு டென்ட் எடுக்கிறாங்கன்னா இதில் புளிக்கு இப்போ 1 கோடி ரூபா கொடுக்குறாங்க. எந்த புளிக்கு கொண்டு போய் கருகி போடுறாங்க.
ஜப்பான் பண்ண ஒதுக்குறாங்களா ஒரு புலிக்கு எவ்வளோ தொகைன்னு எங்கே பராமரிக்கிறாங்க?
இப்போ ட்ரென்ச் எடுக்கிறதுக்கு எத்தனையோ ஒதுக்குனாங்க.
எதுவுமே கிடையாது.
இங்கே போய் பாருங்க, 3 அடி ஆழம் தான் இருக்குது.
டிச்சு
ட்ரென்ச் அவ்வளோதான் இருக்கு.
எத்தனை கோடி இவங்க கொள்ளையடிக்கிறாங்க.
யானை வராம குடி ஓட்டுறதுக்கு ஒதுக்கின தொகை
ம். அகலி எடுக்கிறதுக்கு ஒன்று கல் வர்ற இடத்துல விட்டுறாங்க.
ஒன்றும் இல்லைங்க, ஒரு போர் ஓடிக்குதாங்க. 600 அடி 300 அடி தான் ஓடிக்கு. 600 அடிக்கு கொட்டேஷன் போட்டு காசு வாங்கிட்டாங்க.
மக்கள்
வீரப்பன் கொள்ளையடிச்சாரு, இப்போ இவங்க கொள்ளையடிக்கிறாங்க.
அவர் எடுத்து சந்திர மரத்தை வித்துக்கிட்டு இருந்தாரு.
ம்.
இப்ப இவங்க வியாபாரம் பண்ண.
சுத்தமாக சுரண்டி எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஆனா இயற்கையா கொஞ்சம் வளர்ந்துகிட்டு இருக்குது காடு அவ்வளவு.
வளர்ந்து யாரும் உள்ளே போகிறது இல்லைங்க பெரும்பாலும்.
இயற்கை கொஞ்சம் வளர்ந்துட்டு இருக்குதுங்க, போகிறது இல்லை.
அதாவது வந்து சொந்த பயன்பாட்டுக்காகவாவது போயிட்டு இருந்தாங்க, அதுவுமே கிடையாது. ஒரு மூங்கில் வெட்டுறதுக்கோ அல்லது ஒரு விறகு பயன்பாட்டுக்கோ ஒரு மற்ற இதுக்காக போயிட்டு இருந்தாங்க. முன்னையெல்லாம் போயிட்டு இருந்தாங்க, இப்போ எல்லாம் யாரும் கிடையாது. அதே மரம் வளர்ந்து காஞ்சு அப்படியே மக்கி போகிறத, யாருமே போகிறதில்ல.
உள்ள யாருமே போறதில்ல, போக முடியாது.
எங்கே போகிறதுக்கு தடமெல்லாம் இருக்குது, தடம் வழியே எதுவும் கிடையாது. அந்த மிருகங்க வெளியே வராத மனித மிருக மோதல் இல்லாமல் பார்த்துக்கிட்டாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
டிபார்ட்மெண்ட்டில் என்னங்கன்னா இந்த இந்த பயிர் வாச்சர் பசங்க இருக்காங்க பாரு, அவங்க சுத்தம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. எந்த ரேஞ்சர் வர இப்போ வந்து எங்கே வந்து என்ன பண்ணுறாங்க?
வேட்டை தடுப்பு காவலர் போட்டிருக்காங்க, அவங்க இதை வந்து சுற்றிக்குவாங்க.
வேட்டை திருப்பி அவங்க தான் வந்து சுற்றிட்டு போய் தண்ணி இல்லாமல் நாக்க தொங்க போட்டு போவ.
அவங்கள
ம்.
வேற இங்கே ஒரு தாண்டு யானை மோதி அது சண்டை போட்டு டஸ்க்கு எவ்வளோ நேரத்துக்கு ஒரு 3-4 கிலோ கட் உளுந்தே கிடந்துருக்குது.
விலங்குகள் இருக்கிற இடத்துல
அவங்க தான் வந்து எடுத்துகிட்டு போனாங்க. யார் உள்ளே போகிறாங்க?
ம்.
முன்னையாட்டம் இருந்து விடுவாங்களா? ஒரு 4 கிலோ சைஸுக்கு ரெண்டு சண்டை போட்டு முறிஞ்சு விழுந்தது, அப்படியே கிடந்தது.
ஒடிஞ்சு போனதான் தான்.
டியூட்டி என்னன்னா வேட்டை சிறப்பு காவல் இருக்காங்க பாருங்க, அவங்க தான் டியூட்டி பார்க்குறாங்க.
அவங்க ஒடிஞ்சு.
எல்லாம் ஆஃபீஸில் உட்காந்துட்டு ஏசியில் உட்காந்துட்டு அங்கே போன இடம் இங்கே போனாட்டு காசை
மீதி யாரும்
அதான் GPRS எல்லாம் கொடுத்துட்றாங்க, அங்கே போயே ஆகும்னு சொல்லிட்டு அவங்கள தான் போட்டு வறுத்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
தின்னுட்டு
இங்கே ஐஆர் ஆஃபீஸ்ல யாரும் வர்றதில்ல.
யாரும் வரல.
இப்போ அது டெண்டர் விட்டாங்க. இந்த எத்தனை நாள் ஆகுது இந்த சீமக்கருவேல் போடுங்கிறது.
ஓ, இந்த காட்டை ஒட்டி இருக்கிற கருவேல மரத்தை
இது மஞ்சள் பெயிண்ட் அடித்து அது மார்க் போட்டு போயிருக்கிறாங்க.
வந்து பிடுங்கணும்.
பிடுங்கணும். இது என்ன இதில் எத்தனை முறைகேடு நடக்க போகுது யாருக்கு தெரியும்?
ஆனா இந்த காயை தின்னதுன்னா விலங்குகளுக்கு ஆபத்தா?
கண்டிப்பாக ஆபத்து, வேற வழி இல்லைங்க, அது தின்னுதான் ஆகணும்.
அப்படித்தாங்க.
இப்போ இது எல்லாம் பிடுங்கிட்டு போகிற ஒரு நெல்லியோ ஒரு இலந்தையோ இந்த மாதிரி மிருகங்க சாப்பிட்ற மாதிரி ஏதோ ஒன்று இது பண்ணால் மானுகளை வெளியவே வராது. இப்போ நெல்லிக்காய் இருந்தால் இலந்தக்காய் இருந்ததுன்னு எதுக்கு அந்தந்த சீசனுக்கு அதை சாப்பிட்டு அது பாட்டுக்கு இருந்தது. இப்போ யானை இருக்குதுன்னா இந்த உசுல மரம் இருக்குதுங்கண்ணா, கொஞ்சம்பாங்க, அதை நல்லா உரிச்சு நல்லா திங்கி நல்லா தளைஞ்சிருது.
கொஞ்சம் பட்டை
பட்டையை திங்கி அந்த குழந்தையும் திங்கி. அப்புறம் மேலே போகையில் சிறுமூங்கல் காடு மூங்க குருத்து அந்தால போனால் மூங்கல் இருக்குது, அது போனால் அந்த குருத்து ஒடிச்சு தின்னுக்கு. தண்ணி சோர்ஸ் அந்தால தான் இருக்குது, இங்கே எதுவும் இல்லை. அது தின்னுட்டு அப்படியே இருந்துக்கு. மானுக்கு உங்களுக்கு மானு திங்கிற மாதிரி காய் இருந்தால் அது எதுக்கு வெளியே வருது? ஒரு நெல்லி இது பண்ணல, இலந்தி இருக்குன்னு நிறைய இருக்குதுங்க, பூச்சக்காய் அது இதுன்னு நிறைய காய் இருக்குது, எதுவும் இல்லை. இப்போ இந்த சீமக்கருவேல பறந்து கிடக்குது.
அதை தின்னுன்னா ஆபத்தா?
அதை தின்னதுன்னா பூரா அசிடிட்டி ஆகி தண்ணி நிறைய வேணும், செரிமானம் ஆகாது.
தண்ணி இல்லைன்னா இறந்துடும்.
தண்ணி இல்லைன்னா இறந்துடும். ட்ரை சீசன்லாம் மானு படுற பாட்டை பார்த்தீங்கன்னா என்ன இப்படியெல்லாம் உட்காந்துருக்க முடியாது.
அதுக்கான
இங்கே வந்துடும், இங்கேயே வந்துடும்.
நேரம் வந்து வெளியே வந்துருக்கு, இங்கேயே வந்து குடிக்கும்,
பட்டி பட்டியே வந்து தண்ணி வேறு இவங்க மாட்டுக்கு பிடிச்சி வச்சிருக்கிறதுல தண்ணி குடிச்சு போயிடும்.
இதெல்லாம் குடிச்சிட்டு
இவங்க அங்க பண்ணாரி மாரியம்மன் கோயில் பக்கத்துல ஒரு இடத்துல தண்ணி விடுறாங்கிறாங்க. அந்த ஒண்ணுதான், வேற
அங்கே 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 அது ஒன்று அங்கே இருந்தால் மட்டும் போதுங்களா?
அங்கே ஒன்றுங்க. இன்னொரு இதில் வெங்கப்பதி பக்கத்தில் அங்கே கொஞ்சம் வச்சுருக்காங்க. அதில் தண்ணி அவ்வளோ ஒன்றும் பத்தலைங்க. ஆனால் தண்ணி வந்து இந்த பக்கம் அங்கேயும் இங்கே ஓடுங்க. அப்புறம் இங்கே ஒன்று வச்சுருக்காங்க, அது பிரயோஜனம் இல்லாமல் இருக்குது, செயல்படாமல் இருக்குது.
செயல்படாமே இருக்கு. ஒவ்வொரு 5 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல தண்ணி வைக்கணும்.
அந்த மாதிரி இல்லைங்க.
5 கிலோமீட்டருக்கு ஒரு பக்கம் உள்ளே வச்சுட்டாக்கா நல்லா
ஏங்க இன்னைக்கு தான் நான் டெக்னாலஜி நிறைய இருக்குதுல்ல. ஒரு சோலார், ஒரு போர் ஓட்டி சோலார் போட்டு அதை ஆட்டோமேட்டிக்காக பகலில் சன்லைட் இருக்கையில் ஆன் ஆகிக்கி அது தொட்டினோம்னா இதாகிக்கி சரியாக போயிடும்.
சோலார் வைக்கல உள்ள ஒரு.
அதை குடிச்சிட்டு அது பாட்டுக்கு அது உள்ளே இருந்துக்கணும். வெளியே எதுக்கு வருது? வெளி தேவை வந்து மிருகத்துக்கு வெளி தேவைன்னா உணவு, தண்ணி.
காட்டுக்குள்ள தண்ணி கடிச்சாவே வெளி வராது.
தண்ணி இருந்தாலும் முக்கால்வாசி வராது.
அதுக்கான வழிகளை செய்யறது.
ஒரு யானையெல்லாம் வருதுன்னா அதுக்கு ஒரு 150 லிட்டர் தண்ணி வேணும். இங்கே 150 லிட்டர் தண்ணி எங்கே கொண்டு போய் வைப்பாங்க? ஒரு வேலைக்கு 150 லிட்டர் தண்ணி வேணும் யானைக்கு.
உள்ள சோலார் போட்டு செய்யலாம். இங்க இந்த காட்டுக்குள்ள
சோலார் போட்டு எது அது பாட்டுக்கு குடிச்சு அது பாட்டுக்கு பட்டை குடிச்சு தின்னுட்டு அது பாட்டுக்கு இருந்திருக்கும்ல.
இங்க எங்கேயுமே அந்த மாதிரி சிஸ்டம் இல்லை.
அந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது.
இங்கே வெளிக்காட்டில் இங்கே தண்ணி இது பண்ணோன்னே இங்கே எங்கேயுமே கிடையாது. நான் சொன்னவங்க அந்த யானை ஒன்று இறந்ததுன்னா அந்த அதில் அவர் வாட்டு கொட்டைக்கு விட்டு அதில் மிச்சமாகி விட்டா ஒன்று விட்டு அதை போய் குடிச்சா குடிச்சது தான்.
அவர் செஞ்சுட்டு இருக்காரு.
அவர் அதை ஓரக்காலில் உள்ளே வராதுல்ல, அப்புறம் தண்ணி குடிச்சிட்டு அது பாட்டுக்கு அது உள்ளே போய்க்குது.
அதனால செஞ்சுட்டு இருக்காரு.
அதனால் அவர் விட்டுருக்காரு. அப்படி அதை விட்டு நீங்கள் எங்கேயுமே இல்லை தண்ணி. துருவ வெங்காப்பதி தான் போகணும், அங்கே கட்டி வச்சிருக்கிற இதில் தான் போய் குடிச்சுக்குவோம். அப்படி இல்லைன்னா உள்ள அந்தால எடுத்துட்டு அவங்க பார்த்தேன்னு சொன்னாங்களே, கல்லுரும்பு அங்கே தண்ணி இருக்குது, கல்கட்டு தண்ணி இருக்குது.
பழைய சாலை இருக்கும்போது ஒரு கொட்டை போட்டிருப்போங்க.
ம்
கரெக்டாக 6:45 7:15க்கெல்லாம் வந்து 7 ரூபாய் வந்துடும்.
யானை
அந்த ரோடு ஒட்டி வீட்டுக்கு பின்னாடியே கொட்டை தண்ணி கொட்டை போட்டுட்ருப்போம்.
பின்னாடி வீட்டுக்கு பின்னாடியே, இப்போ பின்னாடியே கொட்டை.
ஏன் அந்த இருட்டு மழை எந்நேரம் நான் இது சூரியன் இறங்குது, சாயங்காலம் ஆகுதா வந்து குட்டையில் இறங்கிடு. 7 உருப்படி 8 9 உருப்படி வந்து கொட்டைக்குள்ள இறங்கி தண்ணி குடிச்சு அது பாட்டு போயிட்டுருக்கு.
தண்ணிக்காக தான் வருது.
ஆமாம்,
யானையோட இது வந்து தண்ணி தான் மெயின்.
தண்ணி இருந்தா வெளியே வராது.
தண்ணி இருந்து வெளியே வராது.
இது வனத்துறைக்கே தெரியும்,
எல்லாம் தெரியும்.
தெரியுதுங்க. பல தடவை முதல்ல சொல்லியாச்சு.
தெரிஞ்சு என்ன பண்ணும்?
செயல்படுத்த மாட்டேங்கிறாங்க.
பண்டு வேணால் எந்த ரோகத்தில் வந்தாலும் எல்லாம் வாங்கி வச்சுக்குவாங்க. ஜப்பான் பண்டு வருது, அது வந்து இப்போ 2000ல்
இல்ல,
இது பண்ணாங்க. அந்த ஃபண்டில் கொஞ்சம் நல்லா இருக்குங்காட்டி குட்டைகள்லாம் கட்டினாங்க. நான் உங்களை பார்க்க வரையில குட்டை வேலை, அதுக்கு முந்தின நாள் குட்டை வேலை செஞ்சுட்டு தான் வர்றேன்.
ஆமா, ஜப்பான் நிதி இதோட தடுப்பணைகள் கட்டாங்க நிறைய.
2000ல் இது பண்ண தடுப்பணையும் நிறைய கட்டினாங்க.
நம்ம நிதியெல்லாம் இவங்க முழுங்கிடுவாங்க.
ம்
ஜப்பானோட நிதி
இல்ல, அது இவ்வளவு நாள் பராமரிப்பு இல்லைன்னா போயிடும்.
இப்போ பராமரிப்பு இல்லைங்க. இப்போ செக் டேமெல்லாம் கட்டிக்கிறாங்க, பூரா மழை நம்பி கிடக்குது.
நிறைய எல்லாம் பிடுங்கி போச்சு.
அதையெல்லாம் தூர்வாரி விட்டு இது பண்ணாவே அது பண்ணணும்.
அதெல்லாம் செய்யறதில்ல,
அதெல்லாம் செய்கிறது இல்லைங்க. இந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு சின்ன செக் டேம் இருக்குது. வேறு அங்கே இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினாங்க, 6 லட்சம் ரூபா ஃபண்ட் ஒதுக்கி இருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா சின்ன செக் டேம் தான். அது பக்கத்தில் ஒரு வருஷம் முறையே செங்கல் வச்சு ஒரு ரவுண்டாக போட்டு யானை தண்ணி குடிக்கிற மாதிரி இது பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு தான் தண்ணி பைப் லைனெல்லாம் போட்டு கொண்டு போயிருக்கிறாங்க. தண்ணி எடுத்துடணும், தண்ணி எடுத்துட்டு இது பண்ணணும்.
எடுத்து விடுறது,
அப்புறம் பராமரிக்கணுங்களா. யானையெல்லாம் வந்ததுன்னா குடிச்சு போட்டு அதுக்குள்ளேயே ரத்தி போட்டுதுன்னா அப்புறம் என் வேற எந்த மிருகம் வந்து குடிக்கும்?
குடிக்காது,
அது மாதிரி தொட்டி இல்லாத குட்டை மாதிரி இருந்ததுன்னா நம்ம மழை காலத்துல எல்லாம் குட்டையில் தண்ணி இருந்ததுன்னா அது வந்து குடிச்சிட்டு அங்கேயே ஏதோ ஒரு மரத்தை இழுத்துன்னுட்டு இது பண்ணிட்டு.
ரவுண்டு தட்டி போட்டுங்க, 4 பக்கம் ஆணை இறங்குற மாதிரி போட விடும். அப்போ தான் வந்து நல்லா இருக்குது. சும்மா என்னமோ செஞ்சோமா காசு எடுத்தோமா அப்படின்ட்டு இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. எனக்கு போய் என்ன பண்ணுறது?
முறையான பராமரிப்பு இல்லை.
பராமரிப்பு இல்லைங்க.
ஆனா யானைகளும் இப்ப அதிகமாயிருக்கு.
ஆயிருக்கு.
ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
அந்த வேட்டையெல்லாம் குறைஞ்சதுக்கு பிறகு யானை
நைட்டு கூட முடிச்சுட்டா இங்கே தான் இருக்குங்க. இது ஆணை இருக்குது.
இது இப்போ வயசானது ஒன்று இருக்குதுங்க. அது ரொம்ப கெல்டு
ஒன்று அப்படியே சுற்றிட்டு வாரமே சுற்றிட்டு இருக்குது. இங்கே தான் இருக்குது யானை இருக்குது, உள்ளே இருக்குது.
இங்க ஒண்ணு இருக்கு.
சுற்றிட்டு இருக்கு. அது எது அசம்பிள் வெளியெல்லாம் அதிகமாக வர்றதில்ல.
நம்ம அது பார்த்து வந்தால் நெட்டாக வந்து பிடிக்கிட்டு போகலாம், வரதில்லை. பாவம்.
நைட்டு கூட இங்கே தான் முடிச்சுட்டு இருந்துச்சு.
இருக்கு.
இருக்கும். பகல்ல ஒரு நாளைக்கு முறிக்குங்க, அப்புறம் கொஞ்சம் மேலே ஏறிட்டா அப்புறம் தண்ணி வேணுங்களா மெயின். தண்ணி இருக்கிற இடத்த தேடி போயே ஆகும். எவ்வளோ சாப்பிட்டாலும் தண்ணி செரிமானத்துக்கு தண்ணி வேணுங்களா.